சார் மார்லவு சார்.
தாய் தாய் சிங்காரம்
ஐயா
சொல்ற பட்டாரா
இருவரும் சர்வ ஜாக்கிரதையா காவல் புரிய வேண்டும்.
சர்வசக்திகள் நாங்க ஜாக்கிரதையா இருக்கிறேங்க. கம்முங்க.
சர்வ சக்தி இல்லடா, சர்வ ஜாக்கிரதையா காவல் புரிய வேண்டும்.
ஆமாங்க.
தமிழ் தாண்டவமாட வேண்டும்.
நீ போங்க, நாங்க பாத்துற போங்க.
தாய் நமது கோட்டைக்குள் நல்லவனாக இருக்க
எஜமா பாத்தீங்களா? எவ்வளவு சாராயம் சாராயம் கத்திட்டு வரானே.
நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன்
பிடிக்கணும்.
நானிலம் நாரதன் விளையாட்டு, நாரதன் பாடும் திருப்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு நாயகன் பெயரில் திருப்பாட்டு ஆயக்குல பிள்ளை விளையாட்டு
அழகுல பிள்ளை விளையாட்டு,
ஆயக்குல பிள்ளை விளையாட்டு அடியவர்க்கென்றும் அருள்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், மாதவன் வடிவம் அது கண்டேன்.
நாராயணம் நாராயணம். ஆமா, சிவசங்கராபுரி கோட்டையை வந்து அடைந்து விட்டோம். வாசலிலே வாயர் படையிலே இரு காவலர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எழுப்பினால் தெரியும் என்னவென்று. ஐயா
அடிங்கோத்த நாதாரு பொண்ணா ஓத்தா ஓத்தா இவராதன பெரிய ரோஜா இருக்குதா?
ஹரி நாராயணம்
பெரிய பையன் மூச்சு வேற ஏழை பார்க்கலாம்.
நாராயணம் நாராயணம். என்ன இது வார்த்தைகள்? எந்த நேரத்திலும் தன் மனைவியையே நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆமாம், இவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று பார்ப்போம். காவலா
அம்மா அம்மா அங்காளம்மா தாயா, உங்க ஊருக்கு தலைமா வந்துக்கிறேன். யாருமாதா? அம்மா தாயே,
நீ இந்த ஊர்ல இருக்கும்போது எவ்வளவு யாவல விடுக்கிறாமோ, என்ன யாவல மெருக்குதுமோ.
காவலா,
ஏய் திரும்பியா, மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுக்கணும், களைப்பிய கையில புடிச்சிட்டு கைனிக்கு போடா.
நாராயணம் நாராயணம்.
உங்க அம்மா அந்த 50 ரூபாய் குடுக்குற ஆன்சர் வாங்க சொல்லி வாங்கின்னு வரேன்.
ஹரிஹரி கோவிந்தா, என்ன இது?
நீ நாள போட்டுக்கலாம்.
மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுட்டு கலப்பைய கையில முடிச்சு ஓடிட்டு போனோமா? விவசாயம் செய்ய வேண்டியதுதான். விவசாயம் உணவின் முதன்மையானது.
கவலா கவலா,
தாவா எங்கடா இருக்குது? அது கொளத்தான் தானே போய் கைன்னு வந்து போடா.
யாரப்பா நீ? கவலா,
டேய் டேய் யாரா டேய், செவில் நாய் வாரி முடு உனக்கு. இல்லை இவ்வளவுதான் மரியாதைன்ற நான். டேய் என்னடா என்ன அச்சனா மூக்கல 32 பல்ல கொட்டி போட உனக்கு சொல்லிட்டேன்.
என்ன
ஹரி நாராயணா.
எந்த ஊருடா? எந்த ஊருடா மூக்கல 32 பல்லுக்குது? ஆமா கட்டுப்படிகள் தெலுங்குது. எப்படியா பையன் உம்மான வச்சு இருக்கு குத்த கித்தெல்லாம் கீசுறேன் நானு.
டேய் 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 அச்சன் என்னடா என்ன? டேய் நான் மாட்டில் எங்கே பத்துங்கிறேன், என்ன வந்து சும்மா அடிச்சுங்கிற நீ? ஆ
டேய் நான் எங்கடா உன்னை அடிச்சேன்?
டேய் இப்ப நீ தான் என்ன அடிச்ச?
உம்மால அடிக்கிற அடியில உம்மால 5 நிமிஷத்துல உன் மூஞ்சில ஈம வைக்கணும்.
ஆ டேய் டேய் டேய்,
பார்த்தா பொழுகு பொழுகு கூத்துருவேன்.
உம்மால செவல் நாய் வாரி முடு உனக்கு.
ஆமா மான வேற போட நாய் தானே வாரி மோவான்.
டேய் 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 டேய், நான் எங்கே பட்டுங்கிறேன், நீ ஏன் என்ன வந்தாச்ச?
ஏய் என்ன நான் ஏன்டா உன்னை அடிச்சேன்?
ஆ ஆ அப்ப யார் வச்சிருப்பாங்க?
நான் உன்னை அடிக்கல, நீ என்ன அடிக்கல. அப்ப நம்ம ரெண்டு பேரும் யார் அடிச்சிருப்பாங்க? சேங்க.
ஏய் ஒருவேளை வேற யாருன்னா?